2024ஆம் ஆண்டு நடைபெற்ற 12வது அனைத்துலக ஐஆர்சி சுழல் கிண்ண கால்பந்து போட்டி மிகவும் பிரம்மாண்ட ஏற்பாட்டுடன் 2 நாள் கால்பந்து திருவிழாவாக நடைபெற்று முடிந்தது. 3 பிரிவுகளாக நடைபெற்ற இப்போட்டியின் வெட்டியூரன் பிரிவின் வெற்றி சுழல் கிண்ணத்தை மால்தீவ்ஸ் நாட்டு அணி தட்டி சென்றது. அதன் இரண்டாவது, மூன்றாவது மற்றும் நான்காவது இடங்களை ஓல்டு பாய்ஸ் எஃப்சி அணி, KLHSM அணி மற்றும் KLIFC அணி வென்றது. இதனிடையே இப்பிரிவுக்கான 2 ஆறுதல் பரிசுகளை PK Maldives அணி மற்றும் KL Melwood அணி வென்றது. கிராண்ட் மாஸ்டர் பிரிவுக்கான வெற்றி சுழல் கிண்ணத்தை சிங்கப்பூர் காத்தோங் அணி வென்ற வேளையில் இரண்டாம், மூன்றாம், நான்காம் நிலை வெற்றி அணிகளாக முறையே KL Wednesday FC, KSR Tasik FC மற்றும் GABP FC வென்ற வேளையில் ஆறுதல் பரிசுக்கான இடங்களை பிறை வெற்றியுரன் FC மற்றும் YFC வெற்றியுரன் அணிகள் வென்றது. அப்பிரிவுகளைத் தொடர்ந்து மாஸ்டர் பிரிவுக்கான சுழல் கிண்ணம் சிலாங்கூர் ஆல் ஸ்டார் அணி தட்டி பறித்த வேளையில் இரண்டாம் நிலைக்கு சிலாங்கூர் MRM B அணியும், மூன்றாம் நிலைக்கு சிலாங்கூர் MRM A அணியும் வென்ற வேளையில் நான்காம் மற்றும் 2 ஆறுதல் பரிசுகளுக்கு முறையே ADE FC, IRC Negeri Sembilan மற்றும் பினாங் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆகிய அணிகள் வென்றது. இந்த 3 பிரிவுகளுக்கான முதல் பரிசு தொகை 4000 ரிங்கேட், சுழல் கிண்ணம், வெற்றி கேடயம் மற்றும் ஆட்டக்காரர்களுக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டது. இதனிடையே இரண்டாம் நிலை வெற்றி அணிக்கு 2000 ரிங்கேட், மூன்றாம் நிலைக்கு 1000 ரிங்கேட், நான்காம் நிலைக்கு 500 ரிங்கேட் பரிசு தொகையாக வழங்கப்பட்டது என இப்போட்டிக்கான ஏற்பாட்டுக்குழு தலைவர் பழனி கூறினார். முன்னதாக இந்த 3 பிரிவுக்கான இறுதிக்கட்ட ஆட்டங்களை முறையாக நெகிரி செம்பிலான் கால்பந்து சங்க தலைவர் Tunku Syed Rasman bin Tun Syed Idrus, Negeri Sembilan மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் மற்றும் தொழிலதிபர் ராமகிருஷ்ணன் கேசவன் ஆகிய மூவரும் தொடங்கி வைத்தனர். நெகிரி செம்பிலான் IRC club ஏற்பாட்டிலான இப்போட்டி அக்ளப் இணை தலைவர்களான டத்தோ ரகுநாதன் மற்றும் டத்தோ அலெக்ஸ் தலைமையில் நடைபெற அதன் நிறைவு விழாவை மாநில இளைஞர் மற்றும் விளையாட்டுத் துறைக்கான அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் முஸ்தபா நாகூர் நிறைவு செய்து வைத்தார். அவர்களுடன் மேட்ரிக்ஸ் ஹோல்டிங்ஸ் இயக்குநர் டத்தோ லோகேந்திரன் நாராயணசாமி, மாநில கால்பந்து சங்க துணைத் தலைவர் சேரன் நடராஜன், ராமகிருஷ்ணன், அலெக்ஸ், பழனி ஆகியோர் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை எடுத்து வழங்கினர். இப்போட்டியில் வெளிநாடு மற்றும் உள்நாடுகளில் இருந்து மொத்தம் 60 அணிகளிலிருந்து 700 கால்பந்து ஆட்டக்காரர்கள் களமிறங்கி மொத்த ஆட்டங்களையும் அதிர வைத்தனர் என சங்க தலைவர் டத்தோ ரகு கூறினார்.
கால்பந்து உலகில் ஐஆர்சி கிளப் தனது சொந்த அரங்கில் ஏற்பாடு செய்து பல புதிய சகாப்தங்களை சாதனைகளாக படைத்து வருகிறது. குறிப்பாக விளையாட்டுத் துறைக்கு ஒரு மைல்கல்லாக ஐஆர்சி போட்டிகள் திகழ்ந்து வரும் வேளையில் இக்கிளப் மேற்கொள்ளும் இதுபோன்ற தொடர் போட்டிகள் கால்பந்து ரசிகர்களுக்கு ஒரு விருந்தாக அமைவதோடு பலரையும் வியக்க வைக்கும் வகையில் அதன் ஏற்பாடுகள் உள்ளன.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.